Hi viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இது talk to Doctor Laxman channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு வந்து உணவு, அது அந்த உணவை சாப்பிட்டோம்னா நமக்கு முகம் வீங்கும். இப்போ நீங்கள் ஹெட்டிங்லேயே வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு பர்டிகுலர் வந்து ஃபுட்டை சாப்பிடும்போது இந்த வந்து சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்துக்கும் இல்லை, சிலவங்களுக்கு அலர்ஜி இருக்கும் இல்லையா, அது அலர்ஜின்னு சொல்லுவோம். அந்த அலர்ஜினால என்ன ஆகும் அப்படின்னா ஃபேஸ் வீங்கும் ஃபஸ்ட்டு. இப்போ கை கால் வீங்கிறத விட ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா வந்து ஃபேஸ் வீங்கும். ஃபேஸ் எங்கே வீங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கண்கள் இருக்கு இல்லையா, இது வந்து கண்கள் இதில் இந்த ஒரு பகுதிகளில் வந்து வீங்கும். அது என்னென்ன ஃபுட்டுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அந்த பப்பாளி நல்லா வந்து தரவாக வாஷ் பண்ணி சாப்பிட்டோம்னா ஒன்றும் இது பிரச்சனை இல்லை. அது சரியாக வந்து ஒரு வாஷ் பண்ணாமல் இருக்கும்போது, இப்போ நல்லா வந்து ஒரு கனிஞ்ச பப்பாளினா ஓகே, ஓரளவு வந்து கனியாத பப்பாளி இருக்கும்போது அதில் வந்து ஒரு பால் இருக்குங்க. அந்த ஒரு பால் அதோடு சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு இந்த மாதிரி அலர்ஜிக் ரியாக்ஷன் வரும். ஓகேவா? இந்த மாதிரி அலர்ஜிக் ரியாக்ஷன் வரும்போது இது என்னாகும் அப்படின்னா, ஒரு முகம் கை கால் இது எல்லாம் இது வீங்கும். இப்போ இது முகம் கை கால் வீங்கினா மட்டும் இல்லைங்க, அது சிலவங்களுக்கு என்னாகும் அப்படின்னா வேற சில இது உபாதைகளும் இதில் வரும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சுவாச உபாதை. இப்போ சுவாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்போ கை கால் இது வீங்கி இங்கே இது முகம் இங்கெல்லாம் வந்து ஒரு வந்து வீங்குறது இல்லையா, இங்கே வீங்கினா கூட ஓகே. இது ஒரு 3 நாளில் இது ஆன்டி அலர்ஜிக்கு இது வந்து டேப்லெட்ஸ் போட்டால் இது தானாக இது வந்து க்யூர் ஆயிருங்க. ஆனால் சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சுவாச பாதையில் வீங்கும்போது என்ன ஆகும்னா, சரியாக அவங்களால வந்து மூச்சு வந்து விட முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்து பிரச்சனைகளும் வரும். ஓகேவா? இது அலர்ஜி. ஸோ இது வந்து பப்பாளி. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பப்பாளி வாங்குனீங்கன்னா அது நல்லா இது வந்து ஒரு கனிஞ்ச பப்பாளியை வாங்குங்க. வாங்கிட்டு அதை வந்து கழுவி சாப்பிட வேண்டும். ஓகேவா? அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சரி இது இலை தண்டு, அதாவது இலை தண்டுகள்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சைடிஷாக வைக்கிற சில இது இருக்குது, இலைகள் இருக்கும். இப்போ முக்கியமாக ஒரு நான்வெஜ் ஐட்டம் சாப்பிடும்போது இலைகள் வந்து ஒரு சைடிஷாக இது வைப்பாங்க இல்லையா, அதில் இது வந்து இலையை மட்டும் சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. அதையும் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கழுவி சாப்பிட வேண்டும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அந்த இலையை மட்டும் சாப்பிடுங்க. அந்த இலையோடு சேர்ந்த அந்த தண்டு பகுதிகள் அதுலேயும் ஒரு ஆசிட் மாதிரி இருக்குங்க. ஸோ அதில் வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே போகும்போது இந்த மாதிரி அலர்ஜி வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னா, இந்த ஃபுட்டு வந்து செப்பரேட்டாக சாப்பிட்டாலும் அலர்ஜிக் ரியாக்ஷன் வரும். அது மட்டும் இல்லாது பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து ஸ்டொமக்கில் ஏதாவது ஆல்ரெடி பிரச்சனை, இது அல்சர் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த மாதிரி போகும்போது அது வந்து ஈஸியாக வரும். ஓகேவா? இப்போது நார்மலாக உள்ளவங்களுக்கும் இந்த அல்சர் ஃபார்மேஷன் மாதிரி ஸ்டொமக்கில் உள்ளவங்களுக்கும் இந்த மாதிரி ஃபுட்டுகளில் இந்த ஒரு போகும்போது அலர்ஜிக் ரியாக்ஷன் ஆகும். ஓகேவா? இந்த ஒன்று. ஸோ இந்த மாதிரி ஃபுட்டுகள் முக்கியமாக சொல்லி பார்க்கும்போது பப்பாளி, அதை வந்து நல்லா அதனோட ஒரு பால் இல்லாமல் வந்து அதை கழுவி சாப்பிடணும். ரெண்டாவது இந்த இலைக்காம்புகள், இலைக்காம்புகள்னால் அந்த இலைக்காம்பில் வந்து ஒரு ஆசிட் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இது வந்து ஒரு சைட் டிஷ் சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு மேலை நாடுகள்லாம் அந்த சைட் டிஷ்ஷுக்கு வந்து ஒரு வந்து இலைக்காம்புகள் ஒரு வந்து இலை மாதிரி உண்டு, அதை வச்சு சாப்பிடுவாங்க. அது நம்ம ஊரில் இல்லை, இருந்தாலும் ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். எல்லா கண்ட்ரிலையும் அது வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஃபுட்டுகள் சாப்பிடும்போது ஒரு கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு ஃபுட்டு தான் முக்கியமான இது. ஓகே, இந்த ரெண்டு ஃபுட்டில் இருந்து நம்ம கரெக்டாக சாப்பிட்டோம்னா வந்து ஒரு பிரச்சனை இல்லைங்க. இப்போ அல்சர் உள்ளவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ ஆல்ரெடி அலர்ஜி இல்லாதவங்க கூட நான் சொல்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு இது வந்திருக்காது, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இல்லாதனால அலர்ஜி வந்திருக்காது. ஆனால் இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இந்த அலர்ஜிக்கு வரும்போது என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ கண் இங்கெல்லாம் ஒரு வீக்கம் போடும், அது கூட பிரச்சனை இல்லைங்க. அது ஒரு 3 நாள் தானேக்கு ஒரு ஆயிரும். ஆனால் இது வந்து சுவாச பாதையில் வீக்கப்படும் போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஒரு சுவாசம் சரியாக விட முடியாது இல்லையா? அதனால் சிலவங்கள்லாம் ஒரு ஐசியூ லெவலுக்கு வந்து போயிருக்காங்க இது அலர்ஜினால. ஏன்னா அந்த சுவாசம் விட முடியலன்னா வேறு வந்து என்ன பண்ணுறது? உடனே ஹாஸ்பிட்டல் தான் போயாகணும், அது அட்மிட் ஆகியாகணும். ஸோ அதுக்கு இது வெண்டிலேட்டர் வரைக்கும் அந்த லெவலுக்குலாம் இது வந்து போயிருக்காங்க. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் இது நமக்கு உடல் ஒவ்வாமை இருக்கா இல்லையான்னு வந்து ஒரு இது பார்த்து சாப்பிடுங்க. முக்கியமான ஃபுட்டு இதுதான். இப்போ நமக்கு இது பண்ணுறது இல்லை, இப்போ எல்லாருக்கும் எல்லா ஃபுட்டும் இது ஒன்றும் பண்ணுறது இல்லை. இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது வந்து ஒரு காமனாக சொல்கிறேன். இப்போ இது சிலவங்களுக்கு வந்து ஒரு மீன் சாப்பிட்டாலே இதாகும், அது வந்து ஸ்பெசிஃபிக், அது ஒன்றும் இல்லை. இது நான் காமனாக இப்போ ஒரு வந்து பப்பாளியினுடைய சரியாக கழுவி சாப்பிடாம இருந்தாலோ இலைத்தண்டுகளோ இது காமனாக உள்ளது தான். ஓகேவா? ஸோ நான் என்னோடய வீடியோவில் இதான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் இதை மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இப்போ வந்த பின்னாடி நமக்கு அலர்ஜி ஆகுது அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கிறதை விட முன்னாடியே வந்து பண்ணுறது நல்லது இல்லையா? அப்போ நீங்கள் இந்த பப்பாளி சாப்பிடும்போது அதுக்கு வேண்டி சாப்பிட வேண்டாம்னு இல்லைங்க, அதை எப்படி சாப்பிடணும்னு நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அதை பப்பாளியை வந்து கழுவி சாப்பிடுங்க. அந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டீங்கனாலே போதும். இது வராமல் இது வந்து நம்மளை வந்து காப்பாற்றிக்கலாம். என்னுடைய வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் சொல்கிற விஷயங்கள் ரொம்ப வாழ்க்கையில் டெய்லி ஃபாலோ பண்ணக்கூடியது தான். அது வந்து சிம்பிளாக வேறு இருக்கும், அவங்களும் பார்த்து பயன் அடைய வேண்டும். என்னோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.